Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பட்டாணி குருமா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தேவையான பொருள்: ஒரு பல்லாரி வெங்காயம் நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன்.
ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், பட்டாணி. இதான் தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
வச்சாச்சு.
ஹீட் ஆனோட்டியும் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. ஆயில் ஹீட் ஆனோட்டியும் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் எல்லாம் கண்ணாடி பதம் மாறினோட்டியும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போகிற வரையும் நம்ம வதக்கிக்கலாம். நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம், புதினா போட்டுக்கலாம், மல்லித்தூளை போட்டுக்கலாம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை பட்டாணியை அது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாம் கரெக்டாக போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து இதை மூணு விசில் வேக விட்டு எடுத்துக்கலாம். விசில் போட்டாச்சு. மூணு விசில் வரட்டும். மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. நம்மளோட பட்டாணி குருமா ரெடி ஆயிருச்சு. கொத்தமல்லி தூவி நீங்களும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கூடவும் இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.